காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் அபிராமி அந்தாதி மற்றும் அபிராமி பதிக சிறப்பு பாராயணம் சங்கராச்சாரியார் ஆசியுடன் விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் சென்னையை சேர்ந்த திருப்புகழ் அன்பர்கள் சார்பில் அபிராமி அந்தாதி மற்றும் அபிராமி பதிகம் சிறப்பு பாராயணம் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு அபிராமி அந்தாதி மற்றும் அபிராமி பதிகம் பாடல்களை பாடி வழிபாடு செய்தனர். உலக மக்கள் நன்மைக்காகவும் ஆரோக்கிய வாழ்வு பெறவும் வேண்டி இந்த பாராயணம் நடைபெற்றது என தெரிவிக்கப்பட்டது. இவர்களுக்கு சங்கரமடம் சார்பில் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. திருப்புகழ் நண்பர்கள் சார்பில் முதல் முறையாக சங்கரமடத்தில் பாராயணம் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ம்.
நிற்கிறாரு இல்லையா?
யாரு இவரா?
வழுக்க
ஆ,
வழுக்க தலையை கிட்ட நிற்கிறாரு அவரு.
வெள்ளை வெள்ளை தலையா?
ஆ, யாரு?
ஆ.
எல்லாருக்கும் நமஸ்காரம். முருகாச்சரணம். நாங்கள் திருப்பூர் அன்பர்கள். எங்களோட குருஜி வந்து ஏ எஸ் ராகவன் சொல்லிட்டு டெல்லியிலேருந்து டெல்லியிலேருந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தார். அவர் இப்போ இல்லை, அவர் வந்து சித்தி ஆகிட்டார். அவர்கிட்டேருந்து நாங்கள்லாம் கற்றுண்ட டிசைபிள்ஸ் வந்து எல்லாருக்கும் திருப்புகழ் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயும் சொல்லி கொடுத்துட்டுருக்கோம். இப்போ நாங்கள் இன்றைக்கி வந்து சங்கரமடத்தில் பாராயணம் பண்ண வந்தது வந்து அபிராமி அந்தாதியும் அபிராமி பதிகமும். கிட்டத்தட்ட ஆன்லைன் கிளாஸஸ் தான் போயின்னு இருக்கு. சுனாமிக்கு இது கோவிடுக்கு அப்புறம் ஆன்லைன் கிளாஸஸ் தான் போயின்னு இருக்கு. ஆன்லைன் கிளாஸில் வந்து நூற்றி நாற்பது பேர் வரையும் எங்கிட்ட கற்றுக்குறா. இப்போ இதில் வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி எங்கள் டியூ டு this கிளைமேட்னால கொஞ்சம் பேர் தான் வர முடிஞ்சுது. இது வந்து இப்போ மடத்தில் வந்து பாராயணம் பண்ணோன்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ தான் மூணு பேட்சுக்கும் முடித்தேன். ஆக்சுவலாக நூறு பேர் கிட்டத்தட்ட வரேன்னு சொல்லியிருந்தா வர முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஃபஸ்ட் ஃபஸ்ட் இயர் வந்து ரெண்டு வருஷம் முன்னால் வந்து திருக்கடவூரில் பண்ணினோம். இதே மாதிரி நூ நூறு பேர் வந்திருந்தா அபிராமி அந்தாதியும் பதிகமும் அங்கே பாடிட்டோம். அடுத்த குருநாதர்கிட்ட பாடணும்னு சொல்லிட்டு இங்கே காஞ்சி மடத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கும், எங்களை இப்படி வந்து ஒரு ஒரு ஹெக்டிக்கான சுச்சுவேஷனில் பெரியவங்களை வர சொல்லி பாட வச்சதும் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இன்னைக்கு இப்போ நான் க்ஷேமத்துக்காக அபிராமி அந்தாதியும் அபிராமி பதிகமும் பாடுறோம்.